வாங்க மாமா, உட்காருங்க.
என்ன வேணும்? புது ஆர்டர்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அதெல்லாம் பக்காவா பண்ணி அனுப்ப ஆரம்பிச்சிட்டேன் மாமா.
அன்னைக்கு வந்த அந்த ஆர்டரோட பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன்ல, சாரி வேணு.
நீங்க இன்னும் அதை மறக்கலையா மாமா? நான் அப்பவே வேற இன்வெஸ்டர் கிட்ட பேசி பணத்தை ரெடி பண்ணி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன மாமா?
சார்,
ஆ சொல்லுங்க.
இந்த மாதம் நம்ம ஃபாரின் டீலர்ஸுக்கு அனுப்ப வேண்டிய ஆர்டர்ஸ் எல்லாம் அனுப்பியாச்சு சார். அது போக நீங்கள் ப்ரொடக்ஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால டெலிவரி ஆனது போக இன்னும் அதிகமாகவே நம்மக்கிட்ட ஸ்டாக் சேர்ந்துருக்கு.
ஐயோ, ஸ்டாக் அதிகமாகிடுச்சுன்னா சிக்கல் தானே வேணு?
எல்லாம் காரணமாக தான் மாமா செஞ்சேன். ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் கிளியர் பண்ணிடுறேன்.
ஆ
நீங்கள் ப்ரொடக்ஷனை இதே ஸ்பீட்லேயே மெயின்டைன் பண்ண சொல்லுங்க.
ஆ okay sir.
Okay.
வேணு, நீ சொல்கிற மாதிரி செஞ்சா டெலிவரி ஆகிறதுக்குள்ளே நிறைய ஸ்டாக் சேர்ந்துருமே, அது நமக்கு லாஸ் தானே?
இல்லை மாமா, அதை தான் நம்ம லாபமாக மாற்ற போகிறேன். பிஸ்னஸில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது டிமாண்டை பொறுத்து சப்ளை, அதாவது தேவைக்கேற்ற மாதிரி உற்பத்தி. நான் அதையே ரிவர்ஸில் பண்ணுறேன் மாமா. இப்போ உற்பத்தியை நம்ம அளவுக்கு அதிகமாக கொண்டு வந்துட்டதுனால இதை சரி பண்ணுற அளவுக்கு தேவையை அதிகப்படுத்தணும். அதாவது சப்ளையை பொறுத்து டிமாண்டு. நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணதுனால நம்ம கிட்ட அதிகமாகவே இப்போ ஸ்டாக் சேர்ந்துருக்கு. இனி நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு புது ஆர்டர்ஸ் பிடிக்கணும்.
ஓ
அதுக்காக நான் நிறைய கம்பெனிஸ்க்கு கொட்டேஷன் அனுப்பியிருக்கேன். அங்கிருந்து நமக்கு ஃபேவரான பதில் வரும்போது சேர்ந்திருக்க ஸ்டாக்ஸ் எல்லாமே லாபமாக மாறிடும் மாமா.
சூப்பர் வேணு, இது நல்ல ஐடியாவாக இருக்கே. வர்ற ஆர்டருக்காக பொருளை செய்யாமல் செஞ்ச பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பிடிக்கலான்னு சொல்கிறேன், அப்படி தானே?
அதே தான் மாமா.
ஒருவேளை நம்ம நினச்ச மாதிரி ஆர்டர் கிடைக்கலனா அது அப்புறம் ரொம்ப பெரிய ரிஸ்க் இல்லையா?
ரிஸ்க்கு தான், ஆனால் வேற வழி இல்லை மாமா. நஷ்டத்தில் போகிற நம்ம கம்பெனியை திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும்.
ம்,
இப்போ இந்த ஃபாரின் ஆர்டர் எடுத்ததுனால மார்க்கெட்டில் நம்ம கம்பெனியை பற்றி பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு பாசிட்டிவான சூழலும் உருவாகியிருக்கு. அதனால கண்டிப்பா புது ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா.
அப்போ விடுவேனு, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். நீ சொன்ன மாதிரியே புதுசாக நிறைய ஆர்டர் கிடச்சிட்டா பெருசாக லாபம் எடுத்துடலாம்.
அதான் மாமா என்னோட திட்டமே. அத்தை கண்ணு முழிச்சு வரும்போது அவங்க உருவாக்குன இந்த கம்பெனி மார்க்கெட்ல டாப்ல இருக்கும். அதை மட்டும் செஞ்சுட்டா போதும்.
கண்டிப்பாக பண்ணுறேன் வேணு, நானும் உன் கூட ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கேன். கவலையப்படாத, கம்பெனியை பழைய நிலைமை கொண்டு வந்துடுவோம்.
சித்தப்பா,
ம், சொல்லு பவி.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
மாமாவ இந்த பிரச்சனையில சிக்க வச்சது காயத்ரி பாட்டி தானே? நமக்கு தான் தெரிஞ்சிருச்சுல.
ஆமா.
அப்புறம் ஏன் அத இன்னும் சொல்லாம வச்சிருக்கோம் சித்தப்பா? அத சொன்னாதானே காயத்ரி பாட்டி தப்பானவங்கன்னு எல்லாருக்கும் புரியும்.
இல்ல பவி, நாம ஒருத்தர் மேல தப்பு சொல்றோம்னா அதை சொன்னா மட்டும் போதாது, அதுக்கு சரியான ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாம நாம வைக்கிற குற்றச்சாட்டு என்னைக்குமே நிக்காது.
ஆதாரத்துக்காக நம்ம வெயிட் பண்றதுக்குள்ள அவங்க வேற ஏதாவது மூவ் பண்ணிட்டாங்கன்னா?
அதுவும் நமக்கு சிக்கல் தான். அதுக்கு முன்னாடி நாம முந்திக்கிறது நல்லது. பார்க்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கும்.
டேய் வேணு, இப்ப நாங்க எங்க போயிட்டு வரோம் தெரியுமா?
எங்க?
காயத்ரி அத்தை வீட்டுக்கு. நீ சொன்னியே யாரோ ஒருத்தர் சதி பண்ணிதான் உன் மாமாவை சூதாட வச்சு இந்த பிரச்சனையில சிக்க வச்சிருக்காங்கன்னு. அது யாருங்கிறத அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சது மட்டும் இல்ல மாமா, அந்த ஆளு வாயாலே உண்மையை ஒத்துக்க வச்சு அன்னைக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க.
நான் கூட அது யாரு யாருன்னு மண்டை பிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை அத்தையே அதை செஞ்சவனை கண்டுபிடிச்சிட்டாங்களே. உண்மையாவே அத்தை பெரிய ஆளுதான்.
பின்ன வேணு மாமாவாலே முடியாத ஒண்ண சித்தி செஞ்சு காட்டிட்டாங்களே, சும்மாவா?
ம்.
ஏங்கா, அவங்க யாரோ ஒருத்தனை பிடிச்சு இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னா அப்படியே நம்பிடுறதா?
தப்பு செஞ்சவன் அவன் வாயாலே ஒத்துக்கிட்டான். அப்புறம் என்னடா? நீ ஆரம்பத்துல இருந்தே காயத்ரி அத்தைய தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. அதனாலதான் அவங்க நல்லதே செஞ்சாலும் உனக்கு தப்பாவே தெரியுது.
அப்படி இல்ல அத்தை, நீங்க தான் அவங்க செய்யற எல்லா தப்பையும் நல்லது செய்யறதா நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீ உன் வாயை மூடுறியா? ஏதாவது ஒண்ணு பேசி இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றதே உனக்கு வேலையா போச்சு.
இங்க பாருங்க, பவி கரெக்டா தான் சொல்றா. நீங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் அவ்வளவு நல்லவங்களாம் இல்லை. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு நாள் உங்களுக்கே புரியதான் போகுது. அப்போதான் நாங்க சொல்றது எவ்வளவு சரின்னு நீங்க உணர்வீங்க.
டே வேணு, சும்மா உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாளாடா நாங்க.
அதை நாங்க சொல்லணுமா என்ன?
போதும் நிறுத்துடா. நீ எப்படி என் வீட்டுக்காரரை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தினியோ அதே மாதிரிதான் காயத்ரி அத்தையும் இந்த பிரச்சனைக்கு காரணமானவன என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
அதுக்காக அவங்கள நீ பாராட்டி பேசலைனாலும் பரவாயில்ல, குறை சொல்லாம இரு.
மாமா, நீங்க முதல்ல இவ கூட சேர்றத நிப்பாட்டினாலே எல்லாமே சரியாயிடும். வாங்க நீ போலாம்.
என்ன சித்தப்பா அவங்க இப்படி பேசிட்டு போறாங்க?
இவங்களை விடு பவி, இவங்க எப்பவுமே இப்படிதான். ஆனா நாம நினைச்ச மாதிரி அந்த காயத்ரி கிளவ்வரா ஏமாத்திருக்காங்க பாரு. நாம அவங்கள முந்திக்கலாம்னு நினைச்சா அவங்க நம்மளை விட ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்காங்க. இனிமே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போதான் அவங்க சுயரூபத்தை இவங்களுக்கு புரிய வைக்க முடியும்.
சரி சரி, இப்போ அடுத்து என்ன சித்தப்பா பண்ண போறோம்?
பவி, இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் இருக்குல்ல, வா பவி போலாம்.
இல்ல நந்து, நீ போ, நான் வரல.
பவி, நீ போயிட்டு வா, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். போ பவி, எந்நேரமும் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பியா? நீ போ, சொல்றேன்ல, போயிட்டு வா.
சரி சித்தப்பா.
ம்.
அர்ச்சனா, நீ தான் ஃபர்ஸ்ட், போய் பேட்டிங் பண்ணு.
அண்ணா போனா ஃபர்ஸ்ட் பால்ல நான் அவுட் ஆக்கிட்டேன்.
அது ஓன் தப்பு. போ போ, நந்து கிட்ட பேட்டை கொடு.
ஏ out out.
பவி, அடுத்து நீ தான். நீனும் அர்ஜுன் கிட்ட அவுட் ஆயிராத.
இரு, உன்னை மொத பால்லே அவுட் ஆக்குறேன்.
பவி, நீ சூப்பரா விளையாடின. இப்போதைக்கு நீ தான் ஹையஸ்ட் ஸ்கோர்.
அர்ஜுன், அடுத்து நீ தான். பவியை விட நீ ஒரு ரன் அதிகமா எடுத்தாதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தெரியும்ல?
இதெல்லாம் ஒரு ரன்னா? போய் பாலை போடுங்க. ம் ம் ம்
நீயும் பவியும் சேம் ஸ்கோரு. இன்னும் ஒரு ரன் அடிச்சா வின்னு.
ஒரு ரன் நான் ஆறு ரன் அடிக்கிறேன். ச்சே.
சூப்பர் பவி, இதே மாதிரி போடு.
ம்
அண்ணா சீக்கிரமா அவுட் ஆயிருவான்.
ம் போடுறேன் போடுறேன்.
ஏ Arjun out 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 Arjun out.
Arjun out.
Out out.
Arjun.
ஏய் என்ன, நான் அவுட்டே இல்லை. அவ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உள்ள வந்துட்டேன்.
இல்ல அர்ஜுன், நீ வர்றதுக்குள்ளே பவி ஸ்டெம்ப் அடிச்சிட்டா.
எனக்கு தெரியாதா நான் அவுட் இல்லை?
அர்ஜுன், நீ அவுட்டு தான். நான் நல்லா பார்த்தேன். நான் ஸ்டெம்ப்ல அடிச்சதுக்கு அப்புறமா தான் நீ உள்ள வந்த.
ஏய் என்ன, நீ பெரிய வேர்ல்டு கப் அம்பையரா? உன் இஷ்டத்துக்கு போய் பேசாத.
வேணும்னா நீ ஜெயிச்சிட்டேன்னு கூட நான் விட்டு கொடுக்கறேன். அதுக்காக நான் போய் பேசுறேன்லாம் நீ சொல்லாத. நிஜமாவே நீ அவுட்டு தான், அதான் உண்மை.
சொல்லிட்டே இருக்கேன் அவுட் அவுட்டுன்ற, அவ்வளோதான் உனக்கு. முதல்ல இங்க உன்னை யாரு விளையாட கூப்பிட்டது? போய் இங்க இருந்து. உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது.
ஏன் அர்ஜுன் இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி போய் பேசுற? நாம தான் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல.
ஃப்ரெண்டா அப்படின்னு யார் சொன்னா?
ஃப்ரெண்ட் இல்லாம தான் நான் சைக்கிள்ல இருந்து கீழே விழ போறப்ப என்னை காப்பாத்துனியா?
நீ அப்படி நினைச்சிட்டியா? அன்னைக்கு அந்த கிறுக்கன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்தினால, அதனால தான் நான் உன்னைய காப்பாத்தினேன். மற்றபடி நீ எப்பவுமே என் ஃப்ரெண்ட் இல்லை, எனிமி தான். அன்னைக்கு உன்னை அப்படியே விட்டுருக்கணும், அதான் நான் பண்ண தப்பு. எனக்கு உன்னை பார்க்கவும் பிடிக்கல, உன் கூட பேசவும் பிடிக்கல. இங்க பாருங்க, இன்னொரு தடவை இவெல்லாம் விளையாட வரானா என்ன கூப்பிடாதீங்க சொல்லிட்டேன்.
ஏன் அர்ஜுன் இப்படி பேசுற? நான் என்ன செஞ்சாதான் உனக்கு பிடிக்கும்?
ஓ, சொன்னா அதை அப்படியே செஞ்சிருவியா? நீ என் கண்ணு முன்னாடியே நிக்காத, என்னை விட்டு போயிடு. போதுமா?
பவி பவி நில்லு. பவி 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 பவி.
பவி பவி நில்லு. பவி பவி நில்லு.
சாமி, எனக்கு எப்ப கஷ்டம் வந்தாலும் நான் உன்கிட்ட தானே வருவேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு கஷ்டத்தோட தான் வந்திருக்கேன். இன்னைக்கு அர்ஜுன் என்ன ரொம்ப திட்டிட்டான். திட்டினது மட்டும் இல்ல, என்ன சுத்தமா பிடிக்கல, நீ எங்கேயாவது போய் தொலைன்னு சொல்லிட்டான்.
இவ கோவில்ல என்ன பண்றா?
இப்ப நான் என்ன பண்ணணும் சாமி? அவனுக்கு நான் இங்க இருந்து போறது தான் பிடிக்கும்னு சொல்றானே, அப்ப நான் போயிட்டுமா? சொல்லு சாமி.
பவி,
ம்?
என்ன பவி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? பாட்டிக்கு எதுவும் பிரச்சனையா?
ம்ஹும்.
அப்புறம் ஏன் உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அர்ஜுன் இருக்கான்ல, அவன் என்ன திட்டி நீ இங்க இருந்து போயிடு, அதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டான். இது வரைக்கும் அவன் என் கூட சண்டை போட்டிருக்கான், கோவப்பட்டிருக்கான். ஆனா இப்படி ஒரு வார்த்தைய அவன் சொன்னதே இல்லை. இப்போ இந்த மாதிரி அவன் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பேசாம அவன் ஆசைப்பட்ட மாதிரி இங்க இருந்து போயிடலாமான்னு தோணுது.
எப்பவுமே கோபத்திலையும் சோகத்திலையும் ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அந்த முடிவு எப்பவுமே தப்பான முடிவாதான் இருக்கும். நீ சொல்றியே அர்ஜுன், உன்னால அவனை விட்டு எங்கேயுமே போக முடியாது. அதுதான் விதி.
விதியா?
ஆமா, எங்கேயோ பிறந்த உன்ன இங்க கொண்டு வந்து சேர்த்துச்சில்ல, அந்த விதிதான் உன்னை அர்ஜுன் கூடயும் சேர்த்து வைக்க போகுது. நீ ரமாதேவியோட வாரிசு. எதிர்காலத்துல ரமாதேவியோட ராஜ்யத்தையே ஆள போறவ நீதான். அப்படிப்பட்ட உனக்கு நிறைய தடைகளும் துன்பங்களும் வரும். அது வரப்போ உன் கூட நிக்க போறது வேற யாரும் இல்ல, இதே அர்ஜுன் தான்.
என்னது, இவதான் எதிர்காலத்துல எல்லாத்தையும் ஆள போறான்னு சொல்றாங்க? இவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா?
நான் சொல்றதெல்லாம் சாதாரணமா நடந்துராது. ஏன்னா ரமாவை சுத்தி வஞ்சமும் சூழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கு. அது எல்லாத்தையுமே நீ தான் எதிர்த்து நின்னு ஜெயிக்க வைக்க போற. அப்படி எதிர்த்து நிக்கணும்னா அதுக்கு அர்ஜுன் உனக்கு துணையா நிக்கணும். அதனால எப்பவுமே அவனை கைவிட்டுறக்கூடாது, புரியுதா?
ஆனா நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலையே. அர்ஜுன் எனக்கு சப்போர்ட்டா இருப்பானா?
நம்ப முடியலன்றதுக்காக நான் சொல்றது உண்மை இல்லைன்னு ஆயிடாதுல்ல? கண்டிப்பா அவன்தான் உனக்கு உறுதுணையா நிக்க போறான். இதுதான் நடக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எதிர்காலத்துல எல்லாரையும் ஜெயிக்க போறீங்க.
இதெல்லாம் நிஜமாவே நடக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பா நடக்கும். இப்ப நான் இத சொல்றப்ப கூட உன்னால நம்ப முடியலல்ல?
ம்,
நீ சாமிக்கு அப்புறமா உன் பாட்டிய தானே சாமியா நினைக்கிற?
ஆமா.
அப்ப அவங்க கிட்டயே போய் கேளு. உன் மனசுல உள்ள கேள்விக்கான பதில அவங்களே கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்க கிட்ட இருந்து உனக்கு கிடைக்க போற பதில்லையே நான் சொன்னது எவ்வளவு உண்மைன்னு உனக்கே புரியும். போ.
சரி, நான் இப்பவே பாட்டி கிட்ட போய் இத பத்தி கேக்குறேன். நான் போயிட்டு வரேன்.
ம், நல்லபடியா போயிட்டு வா.
ம்.
யார் இந்த அம்மா? பவிதா எதிர்காலம், ராஜ்யத்தை ஆள போறா, எல்லாரையும் ஜெயிக்க போறான்னு வேற சொல்றாங்களே. ஒருவேளை இதெல்லாம் உண்மையா இருக்குமோ? முதல்ல இத அக்கா கிட்ட சொல்லணும். அக்கா,
ஏய் மஞ்சு, பாத்து வர மாட்டியா? எங்க அடிபட்டுருச்சா? காலை காட்டு.
இல்ல, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
இப்ப என்ன ஆச்சுன்னு நீ இவ்ளோ பதட்டமா இருக்க?
ஏன்னா பார்த்த விஷயம் அப்படிக்கா. பதட்டப்படாம எப்படி சாதாரணமா இருக்க முடியும்?
ஏன் பதட்டப்படுற அளவுக்கு அப்படி என்ன பார்த்த? கோயிலுக்கு போறேன்னு தானே சொன்ன.
கோவிலுக்கு தான்க்கா போனேன். ஆனா அங்க யார பார்த்த, என்ன கேட்டேன்னு தெரிஞ்சா என்னை விட நீ டென்ஷன் ஆயிடுவ.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சுத்தி வளைக்காம சொல்லு. என்ன ஆச்சு கோயில்ல?
நீ ரமாதேவியோட வாரிசு. எதிர்காலத்துல ரமாதேவியோட ராஜ்யத்தையே ஆள போறவ நீதான். ரமாவை சுத்தி வஞ்சமும் சூழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கு. அது எல்லாத்தையுமே நீ தான் எதிர்த்து நின்னு ஜெயிக்க வைக்க போற.